அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அரசியல். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண் 667. இலக்கம் உடம்பிடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாறாக் கொள்ளாதாம் மேல். இலக்கம் உடம்பிடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாறாக் கொள்ளாதாம் மேல். அறிவுடையோர் இவ்வுடலானது துன்பம் என்னும் வாளுக்கு இலக்கானது என அறிந்து துன்பம் வந்தபோதும் கலங்காமல் இருப்பர். அறிவுடையோர் இவ்வுடலானது துன்பம் என்னும் வாளுக்கு இலக்கானது என அறிந்து துன்பம் வந்தபோதும் கலங்காமல் இருப்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.